கவர்மெண்ட் காசு எடுத்து தூக்கி மக்கள் வரி பணத்துக்கு நல்லது பண்ணுறதுங்கிறது நான் தான் பண்ணுவேன். அதை எங்கெங்கேயும் கடன் வாங்கி இந்தா ஆம்பளைக்கு 500, பொம்பளைக்கு 1000, இந்த உனக்கு அது இது அது இல்லை. தன் பணத்தில் உன் சம்பாதத்தில் ஏதாவது நீ மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கியா?
ம்.
மனசு நீ கேட்கணும்.
ம்.
அரசியல் ஒவ்வொருத்தரும் நீங்கள் கேட்கணும், கேட்டு கேட்டுக்கணும்.
கேட்கணும். அது விஜய் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கு.
அது இருந்துச்சு ஃபஸ்ட்டு அது இருந்துச்சு.
இருக்கு. ம்.
எம்ஜிஆர் இருந்துச்சா?
இருந்துச்சு.
இருந்துச்சு. விஜயகாந்த் சார் இருந்துச்சா?
இருந்துச்சு.
இருந்துச்சு. அந்த வருஷம் பார்க்கும்போது எனக்கு நான் முதல் தகுதியாக அவர் சம்பாதிச்ச பணத்தை நிறைய நல்லது பண்ணியிருக்காரு.
ம். பண்ணியிருக்காரு.
அதான் அப்படிங்கும்போது அடுத்து அவங்க மாதிரி ஆள் வரும் தான் நாளைக்கு நல்லது பண்ணுவாங்க.
ம்.
விஜய் சார்கிட்ட நான் பார்த்த வரைக்கும் அவர் சம்பாதிச்ச பணத்தில் தான் இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்கிறார்.
ம். ஓகே.
ஓகே, அப்படி ஒரு மனுஷன் நாளைக்கு ஒரு பதவிக்கு வந்தால் கூட கண்டிப்பாக நாளைக்கு மக்கள் வரி பணத்தை பண்ணால் கூட நல்லது பண்ணுவாங்க ஒரு நம்பிக்கை இருக்குது.
நல்லது செய்வார். நம்பிக்கை இருக்கு.
அது மக்களுக்கு வரணும். அவ்வளோதான்.
உண்மையை சொல்லுங்க. அவர்ட்ட படம் அவரை வச்சு படம் பண்ணதுனால எல்லாம் இல்லாம உண்மையை சொல்லணும்னா விஜய் அவர்கள்னால முதல்வர் ஆக முடியுமா? யதார்த்தம் என்ன? விஜயகாந்தனுடைய கட்சியை இப்ப எப்படி இருக்குன்னு பாக்குறோம்.
அவருடைய முதல் அஸ்திவாரம் பலம் அப்படிங்கிறது ஃபேன்ஸ் தான்.
ம். ம்.
இன்றைக்கி அவங்க ஃபேன்ஸ் வந்து விஜய் சார்ட்ட வந்து அவருக்கு என்ன கொள்கை, நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாரு.
ம்.